சங்கீதம் அறுபத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல முப்பதாவது வசனம், தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவேன். தாவீது ராஜா எப்பயுமே தேவனுடைய நாமத்தை பாடுவாங்க. என்ன நடந்தாலும், அவங்க இருதயம் சந்தோஷமானாலும் சரி, கஷ்டமா இருந்தா கூட கர்த்தரை பாடுவாங்க. நம்ம கூட எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் கர்த்தர்கிட்ட ஒவ்வொன்றும் நம்ம சொல்ல சொல்லதான் தேவன் நம்முடைய இக்கட்டுகளை மாற்றுவார். எப் என்னடா ஆண்டவரே இவ்வளோ கஷ்டம் வருது, ஆனாலும் எங்களுக்கு இந்த கஷ்டம் போகலைன்னா நம்ம இருதயம் ஏதாவது சிந்திச்சுட்டே இருக்கும், ஏதாவது யோசிக்கும். ஏன்னா அதுக்கு சொல்யூஷன் யாரு? தேவன் மட்டும்தான். மனுஷன் நிச்சயமா சொல்ற எந்த சூழ்நிலையும் நமக்கு ஒரு சரியான ஆலோசனை சொல்ல மாட்டாங்க. தாவீது எல்லா வேலையில கூட கர்த்தரை மட்டும் நம்பினாங்க. கர்த்தரை நம்பினோர் ஒரு நாள் ஒருபோதும் கைவிட மாட்டார். ஏன்னா நம்ம தேவன் உண்மையுள்ளவர். நம்ம தேவன் நம்முடைய தேவன். நம்ம அப்பா, நமக்கு அப்பா நம்ம கூட இருக்கும்போது எந்த கஷ்டம் வந்தாலும் அவர் பார்த்து கொள்வார். நம்ம கவலை எல்லாம் யார்கிட்ட கொடுக்கணும்? ஏசப்பா கிட்ட ஒப்படைக்கும் போது கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். நம்ம ஒவ்வொரு நாளும் ஸ்தோத்திரம் பண்ணினே இருக்கணும். ஸ்தோத்திரம் பண்ண பண்ணதான் தேவன் நம்முடைய எல்லா இக்கட்டுகளையும் மாற்றுவார். நம்ம சோர்ந்து போய் நம்ம இவ்வளவு நாள் வேலை பார்க்கிறோம், நமக்கு எந்த ஒரு பணமும் வரல, நம்ம ஏன் இப்படி இருக்கோம்னு நினைக்கிறோம் இல்லையா? நம்ம நினைப்பு தான் பிரச்சனையே. நம்ம நினைக்க வேண்டாம் எந்த ஒரு விஷயத்தையுமே. நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாது. நாளைய தினம்தான் அதை கவலைப்படும். நம்ம எதுவும் கவலைப்படக்கூடாது. ஏன்னா கர்த்தர் உண்டாக்கிற நாள் ஒவ்வொரு நாளும் தேவன் நம்ம மகிமையா நடத்துவார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் கூட கர்த்தர் நம்மோடு இருந்து பெரிய அற்புதங்களை செய்வார். அதே வசனத்துல சாந்த குணமுள்ளவர்கள் இது கண்டு சந்தோஷப்படுவார்கள், தேவனை தேடுகிறவர்களே உங்கள் இருதயம் வாழும். நமக்கு கோபம் அதிகமா வரும். ஏன்னா நம்ம மனுஷன்ல, நம்ம கோபப்படும் போது நமக்கு வர எல்லாமே நஷ்டமாகும். நமக்கு ஒரு ஆசீர்வாதம் வருதுன்னா நம்ம கோபத்தினால அதை இழந்து போவோம். நம்ம நினைக்கிறோம்ல, நம்ம கோபப்பட்டதான் நமக்கு மனுஷன் நினைப்பாங்க. இல்ல, ஒரு நிமிஷம் நம்ம உணர்ந்தா நம்ம என்ன பேசுறோம், நம்ம என்ன செய்யறோம்னு நினைச்சாலே வச்சுக்கோங்களேன், நாம நாமளே அறிந்து கொள்கிற ஞானத்தை கர்த்தர் தருவார். கோபத்தினால் பேசுகிற வார்த்தை திரும்ப வராது. ஏன்னா ஒரு வார்த்தை சொல்லிட்டோம்னா அந்த வார்த்தையானது மனசுல இருத்துல இருந்து பயங்கர வேதனையா இருக்கும். அதனால நம்ம எப்போதும் பொறுமையா இருந்து பேசும்போது கர்த்தர் நம்மோட பேசுவார்.
நம்ம தேவனை நோக்கி கூப்பிடணும். ஆண்டவரே இந்த காரியம் எங்களுக்கு இப்படி இருக்கு, நீங்க சொல்லுங்கன்னு சொல்லும் போது கர்த்தர் நமக்காகவே பேசுவார், நம்ம இருதயத்துல வாசம் பண்ணுவார். கர்த்தருக்கு வந்து நம்ம சாந்தமா இருக்கணும். கோவப்ப நம்ம தாவீது எல்லா வேலையில கூட சத்துரு எவ்வளவோ பிரச்சனை பண்ணினாங்க. அவங்களுக்கு பெத்த பிள்ளையே அப்சலோமோனே ஒவ்வொரு நாளும் அவரை எதிர்த்து நிற்கும் போது கூட தேவனை நோக்கி தான் கூப்பிட்டாங்க. ஏன் நேரா போய் அவங்க பிரச்சனை பண்ணலாம், பண்ணல. ஏன்னா நம்ம தேவன் நம்பி இருக்கிறோம். கர்த்தர் நமக்காக நியாயாதிபதி. கூட பாஸ்டர் சொன்னா நம்ம நம்ம ஒரு பிரச்சனை வந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? கர்த்தரை நோக்கி தான் பார்க்கணும். நம்ம தான் முடியும், நமக்கு பணம் இருக்கு, மனுஷன் இருக்கு அப்படின்னு நினைக்காம கர்த்தருக்காக நிற்கும் போது கர்த்தருடைய சமூகத்துல நம்ம இருதயங்களை ஊற்றும் போது நம்ம தேவன் நமக்கு பெரிய அற்புதங்களை செய்வார். ஒவ்வொரு நாளும் நாம நினைப்பதற்கு மேலாக ஆண்டவர்கிட்ட நம்ம கொஞ்சம் தான் ஜெபிப்போம், ஆண்டவரே இந்த காரியம் இப்படி இருக்கு. ஆனா கர்த்தர் நமக்கு நினைப்பதற்கு மேலாக பெரிய அற்புதங்களை செய்வார். இந்த காரியம் என் வாழ்க்கையில் இப்படி நடந்ததுன்னா கர்த்தர் தான் செய்வார். தாவீதின் தேவன் நம்மளோட தேவன், நமக்காக யாவை இறங்கி செய்வார். நமக்கு நியாயாதிபதி அவர்தான், நம்மளோட அப்பா அவர்தான், நம்மளோட சகோதரன், நமக்கு எல்லா உறவுமே ஏசப்பா ஒருவர் தான் நமக்கு. நமக்கு அக்கா யாரும் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, நம்ம அப்பா யாருமே நமக்கு உதவி செய்யல கூட தேவன் நமக்காக இறங்குவார். நம்ம மூலம் ஒரு அற்புதம் செய்ய நினைச்சார்னா கண்டிப்பா நமக்காக இறங்கி செய்வார். அதே வசனத்துல இரு கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார், கட்டுண்ட தம்முடையவர்களை அவர் புறக்கணியார். நம்ம நினைப்போம்ல, நாங்க ரொம்ப எளிமையா இருக்கோம் ஆண்டவரே, எங்களுக்கு எங்களுடைய கஷ்டம் நீர் அறிவீர், எங்க கண்ணீரை நீங்க அறிவீங்க, எங்களுடைய விண்ணப்பம் பெருசுப்பா. ஒவ்வொரு நாளும் நாங்க ஒவ்வொரு விண்ணப்பங்களை உங்களுடைய பாதங்கள்ல சமர்ப்பிக்கிறோம். எங்க விண்ணப்பத்துக்கு நீங்க தான் பதில் கொடுக்கணும். தேவனுடைய சமூகம் நம்மளுடைய ஜெபத்திற்கும் அவருடைய செவிகளும் கண்களும் எப்போதும் திறந்திருக்கும். ஒரு நாளும் ஒருபோதும் நம்ம ஜெபத்திற்கு அவர் பதில் தராம போக மாட்டார். ஏன்னா நம்ம ஜெபம் நம்ம இருதயத்திலிருந்து வருது, சும்மா வெளி வேஷம் இல்ல. நம்மளோட இருதயம் உடைக்கப்படும் போதுதான் நம்ம ஜெபம் வந்து கண்ணீரா வரும்போது கர்த்தர் அந்த ஜெபத்திற்கு நிச்சயமா பதில் தருவார். நமக்கு எளியவரா இருக்கும். நம்ம எந்த ஒரு ஒரு பேக்ரவுண்ட் இல்லை, நிச்சயமா நமக்கு எந்த ஒரு பணமும் கிடையாது, மனுஷனுடைய தயவும் இல்லை, எதுவுமே கிடையாது. ஆனா கர்த்தர் மட்டும்தான் இருக்கா. நமக்கு ஒரு மனுஷன் துன்பப்படுத்துறானா எத்தனை நாள் துன்பப்படுத்துவான்?